வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி நான் காலையில் வீட்டு வேலை செய்கிற வேலையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வேலையாக வந்து நான் வீட்டெல்லாம் பெருக்கிட்டேன். இங்கே பாருங்கள், சுத்தமாக இருக்குது வீடு. வீடெல்லாம் சுத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன். பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன். பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன். வீட்டெல்லாம் சுத்தமாக பெருக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து அடுப்பெல்லாம் கழுவியாச்சு. அடுப்பு சுத்தமாக கழுவி வச்சிட்டேன். சாப்பாடு காரக்குழம்பு, சாப்பாடு காரக்குழம்பு. இப்போ தான் முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா துணியை துவைச்சி போட்டுருக்கிறேன். இப்போ எடுத்து மடித்து மடித்து வைக்கணும். காஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து நான் மடித்து வைக்கணும். காலையில் துவைச்ச துணி தான் இது. இப்போ வந்து மணி சாயந்தரம் ஆகிப்போச்சு. எடுத்து மடித்து வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இந்த தென்னை மட்டையை நான் வந்து தென்னை தொடப்பமாக கிழிக்க போகிறேன். இந்த கீத்தை எதுக்குன்னா வீட்டில் இருந்த தென்னந்தொடப்பம் தேஞ்சு போச்சு. தேஞ்ச தொடப்பத்தை வச்சு பெருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் தென்னை தென்னை மட்டையில் நான் தொடப்பம் கிழிக்க போகிறேன்.
ஒரு தென்னை மரம் இருந்ததுன்னா தென்னை மரத்துலேருந்து இது மாதிரி கீற்று கிழிச்சி தொடப்பத்துக்கு பயன்படுத்திக்கலாம். வாசல் பெருக்க வாசல் பெருக்கிறதுக்கு தென்னந்தொடப்பமாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இந்த குச்சி எடுத்துகிட்டு இந்த இது மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அடுப்புக்கு அடுப்பு பற்ற வைக்க பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கலாம், ஈஸியாக இருக்கும். அதுக்கு அதுக்கப்புறமா வந்து இது தேங்காய் தேங்காய் இருந்ததுன்னா தேங்காய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாமிக்கு உடைக்கலாம். உரிச்சிட்டு சாமிக்கு உடச்சிட்டு குழம்புக்கு யூ குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதை சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். நல்ல சாதா தேங்காவை குழம்புக்கு உடச்சி குழம்புக்கு வச்சுக்கலாம். தேங்காய் தண்ணி குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம். இப்போ அதெல்லாம் வந்து எவ்வளோ ரேட்டு விற்கிது. நம்ம வீட்டிலே இருந்ததுன்னா நம்மளுக்கு எவ்வளோ லாபம். அப்புறமா வந்து தேங்காய் பால் அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கீற்று முடிஞ்சு வீடு கூட கட்டலாம். தென்னை மட்டையில் கீற்றா முடிஞ்சு வீடு கட்டலாம், தட்டி கட்டலாம், நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வீட்டில் தென்னை மரம் இருந்ததுன்னா நம்மளுக்கு நிறைய பயன்படுத்திக்கலாம். தென்னை மரம் பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு மரம். அந்த மரம் வச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அது வந்து பூ பூக்க ஆரம்பிச்சதுன்னா அதுலேருந்து அது பாட்டுன்னு பூ பூத்துக்கின்னு காய் காய்ச்சிக்கின்னு இளநீர் விட்டுக்கின்னு அது அப்படியே இருக்கும் அழகாக. எப்போ பார்த்தாலும் காய் இருக்கும், பூ இருக்கும், அந்த மரத்தில் மட்டை இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். வருஷத்துக்கு வருஷம் அது நல்லா வளரும், நிறைய காய் காய்க்கும். அதே மாதிரி நிறைய மரங்க வைக்கணும் வீட்டில். தென்னை மரங்க வச்சு அதனுடைய பயனை நம்ம நிறைய காசு மிச்சம் பண்ணலாம். இப்போ இந்த கத்தி தான் வச்சு நான் கிழிக்கிறேன். இந்த தேங்காய் சிரட்டையை வச்சு சுற்றி போடலாம், அடுப்பு எரிக்க பயன்படுத்திக்கலாம். இந்த தேங்காய் சிரட்டை வந்து கண் திருஷ்டி கழிக்கிறதுக்காக வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை டைமில் சுற்றி போட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உப்பு, கல் உப்பு, அப்புறமா வந்து ஓ அது யூஸ் பண்ணிக்கலாம், சுற்றி போட யூஸ் பண்ணிக்கலாம். வந்து இந்த தேங்காவை உடச்சா தேங்காய் இருக்கும்ல, அந்த தேங்காயிலேருந்து பால் எடுத்து ஆப்பம் அது மாதிரி செஞ்சால் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். டீ போட கூட தேங்காய் பால் வச்சு டீ போடலாம். அதே மாதிரி காப்பி கூட போடலாம். வெறுமனே கூட தேங்காய் பாலில் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆற்றும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.